நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சக்தி ஜோதிடம் வழியாக உங்களை சந்திப்பது உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். கைரேகை கருத்துக்களை மிக எளிமையாக உங்கள் கையை பார்த்தவுடன் புரியும்படி கற்றுக் கொடுத்து கொண்டு வருகிறோம். பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்கள். புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, உங்கள் ஃப்ரெண்டுகளுக்கும் ஷேர் பண்ணி பயன்பெறுங்கள் என்று கூறி இன்றைய தலைப்பு என்னவென்றால் பத்தாவது பகுதிக்கு வந்திருக்கோம். மேடுகளை பார்த்துட்டோம். இன்னைக்கு ரேகைகளை பற்றி பார்க்க போகிறோம். அதாவது ஒம்பது மேடுகளை பற்றி நம்ம பார்த்துட்டோம். பார்க்காதவங்க நம்ம சேனலில் போட்டிருக்கோம், போய் பாருங்கள். இன்னைக்கு ரேகை ரேகைகளை அதாவது பத்தாவது பகுதி கையில் காணும் ரேகைகளும் பலன்களும் ஆயுள் ரேகையின் சிறப்பு விளக்கம். இப்போ முதல்ல ரேகைகள் குறிப்பாக ஒரு ஏழு ரேகை இருக்கு. அந்த ஏழு ரேகை தான் மெயின் ரேகை. மிச்சது எல்லாமே அதுக்கு அதுக்குள்ள சைடில் உள்ள வர ரேகை. நிறைய ரேகை இருக்கு, நிறைய குறிகள் இருக்கு. அதில் இப்போ இன்னைக்கு ரேகைகளை இப்போ மேடுகளை முடிச்சிட்டோம். இன்னைக்கு ரேகைகளை பார்க்க போகிறோம். பார்க்காதவங்க கையை பார்த்து ரொம்ப ஈஸியாக ஜோதிடம் கற்றுக்கணும்னு நினைக்கிறவங்க, இல்லை தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறவங்க, இல்லை அடுத்தவங்களுக்கு பார்க்கணும்னு நினைக்கிறவங்க எல்லாருமே இதை பார்த்தீங்கன்னா ஈஸியாக புரியுற மாதிரி சொல்லி கொடுத்துட்ருக்கேன். ஒன்று, இப்போ நம்ம ஆயுள் ரேகை சுக்கரமேட்டை சுற்றி வருது பார்த்தீங்களா? சுக்கரமேட்டை சுற்றி இப்படி வரக்கூடிய ரேகை ஆயுள் ரேகை. அதுக்கு அடுத்தது புத்தி ரேகை. இந்த ஆயுள் ரேகைக்கு மேலே இங்கே ஆரம்பிச்சு இந்த வர்றது இது ரெண்டு, ரெண்டாம் நம்பர் புத்தி ரேகை. மூணு இருதய ரேகை. அதாவது புதன் மேட்டுக்கு கீழே ஆரம்பிச்சு குருமேடு வரைக்கும், இல்லை சைடு இது வரைக்கும் கூட வரலாம். இது வந்து இருதய ரேகைன்னு சொல்லுவோம். அதுக்கப்புறம் விதி ரேகை, நம்ம சனி மேட்டுக்கு வரக்கூடிய ரேகை கீழே இருந்தும் வரலாம், இல்லை மத்திய பகுதியிலிருந்து வரலாம். இதுக்கு பேரு சனி விரலுக்கு வர்றது விதி ரேகை. அதுக்கப்புறம் சூரிய ரேகை, அதாவது மோதிர விரல் மோதிரம் போடுறோம் இல்லையா, அந்த விரலுக்கு வரக்கூடிய ரேகை சூரிய ரேகை. அதுக்கப்புறம் உங்களுக்கு ஆரோக்கிய ரேகை. ஆரோக்கிய ரேகைனா புதன் மேட்டுக்கு வரக்கூடிய ரேகை. புதன் மேட்டுக்கு எந்த ரேகை வந்தாலும் அது ஆரோக்கியத்தை குறிக்கக்கூடியது. ஆறாம் நம்பர் ஆரோக்கிய ரேகை. அதுக்கப்புறம் ஏழு தார ரேகை, களத்திர ரேகை, தொடர்பு ரேகைன்னு சொல்லுவோம். இது இந்த புதன் மேட்டுக்கு சைடில் இப்படி சின்ன ரேகையா இருக்கும். அது ஏழாம் நம்பர் தார ரேகை. சரிங்களா? இப்ப ஒவ்வொரு ரேகையை பத்தியும் ஒரு ஹின்ஸை சொல்லிட்டு அதுக்கப்புறம் நம்ம ஆயுள் ரேகையை முழு விளக்கம், சிறப்பு விளக்கத்தை நம்ம கொடுக்க போறோம். பார்த்துக்குங்க. இப்ப ஆயுள் ரேகை என்பது இப்ப நம்ம சுக்கரமேட்டை சுத்தி அழகா வந்து வானவில் மாதிரி வந்ததுன்னா உடல் பலம், மனோபலம், வீரியம், தைரியம், பிறப்பு முதல் இறப்பு வரை வியாதி வராம இருக்குமா, இல்ல வியாதி வருமா, உடல் பலமா, மனோபலமா, ஆன்ம பலமான்னு தெரியக்கூடியது இந்த ஆயுள் ரேகை. ரெண்டாவது புத்தி ரேகை. இந்த புத்தி ரேகை எவ்வாறு இருக்கிறது, இந்த புத்தியை கொண்டு வாழ்வில் உயர்வடைவாரா அப்படிங்கிற இந்த புத்தி ரேகையை பார்த்தோம்னா தெரிஞ்சுக்கலாம். மனம் எவ்வாறு இருக்கிறது என்பதை இந்த புத்தி ரேகையை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இருதயம், அவருடைய உடலில் இருக்கக்கூடிய இருதயம் என்கின்ற உடல் உறுப்புகள், இருதயம் சிறப்பாக இருக்கிறதா, இதயம், கருணை, அன்பு, பாசம், காதல் எப்படி இருக்கிறது என்பதை தெரியக்கூடியது இந்த மூன்றாவது இருதய ரேகை. நான்காவது விதி ரேகை. உங்களுடைய கர்மா, உங்களுடைய விதி, நீங்கள் உங்களுடைய கர்மம்னா கர்மா, கர்மம், கர்மஸ்தானம்னா பத்து, உங்களுடைய செயல்களுக்கானது, உங்களுடைய லாபம், உங்களுடைய வேலையை குறிக்கக்கூடியது இந்த விதி ரேகை. சூரிய ரேகை என்பது ஐந்தாவது ரேகை. நீங்கள் இந்த உலகத்தில் எவ்வளவு வெளிச்சத்துக்கு வரப்போகிறீர்கள், சூரிய ஒளி போன்று பிரகாசிக்க எவ்வளவு பிரகாசிக்க முடியும் என்பதை இந்த சூரிய ரேகை காட்டுகிறது. அதுக்கப்புறம் ஆரோக்கியம். ஆரோக்கியம் உங்களுடைய உடல் நலம் எவ்வாறு இருக்கிறது என்பதை காண்பிக்கக்கூடியது புதன் வீட்டுக்கு செல்லக்கூடிய ஆரோக்கிய ரேகை. அதுக்கப்புறம் உங்களுடைய தொடர்புகள், அதாவது தாரம்னா இந்த ஏழாம் நம்பர் தார ரேகை. அந்த தார ரேகை வந்து உங்களுக்கு எத்தனை பேரோட தொடர்பு இருக்குது, காதலா, காதல் தோல்வியா, வெற்றியா, வாழ்க்கை எவ்வாறு முடியும், எத்தனை தொடர்புகள் இருக்கிறது, எத்தனை மனைவிகள் இருக்கிறது, எத்தனை காதலிகள் இருக்கிறது என்பதை காண்பிக்கக்கூடியது இந்த தார ரேகையில் காணப்படக்கூடிய ரேகைகள். இப்போ நம்ம ஓரளவு ஹின்ஸ் சொல்லிட்டோம். இப்போ ஆயுள் ரேகை பத்தி பார்க்க போறோம். இந்த ஆயுள் ரேகை என்பது இந்த கட்ட விரல் இருக்கு இல்லையா, கட்ட விரல் நம்மளுடைய மூளையினுடைய செயல்பாடு. நம்ம சொல்ல போனா எல்லாமே மூளையினுடைய செயல்பாடுகள் என்பது அனைவருக்குமே தெரிஞ்ச ஒரு உண்மைதான். இப்ப இந்த ஆயுள் ரேகை இருக்கு இல்லையா, இந்த ஆயுள் ரேகை ஒருவருக்கு சிறப்பாக இருந்தால் பிறப்பு முதல் இறப்பு வரை நல்ல சந்தோஷமாக வாழ்வதற்கு வாய்ப்பு உண்டு. அதாவது இந்த ரேகை என்பது மாறுபடக்கூடியது. ஆயுள் பலத்தை காண்பிக்கக்கூடியது இந்த ஆயுள் ரேகை. வியாதி, கண்டம், உயர்வு, தாழ்வு இதெல்லாம் ஈஸியா கண்ணாடியை பார்த்தோம்னா, முகத்தை பார்த்தோம்னா எப்படி கண்டுபிடிக்கிறோம் பார்த்தீங்களா? அந்த மாதிரி இந்த ஆயுள் ரேகையை பார்த்தோன்னே உங்களுடைய பிறப்பு முதல் இங்க பிறக்கிறது, இந்த இடத்துல ஆரம்பிச்சு இறப்பு இங்க முடியுது, இது வரைக்கும் என்னென்ன நடக்குது, இந்த ரேகையில என்னென்ன மாற்றங்கள் நிகழ்வது, மாறும் ரேகைன்னு சொல்லிட்டோம்னா இந்த ரேகை எப்படி மாறுகிறது, எப்படி இருக்கிறது என்பதை கண்டுபிடிச்சு நம்ம வாழ்க்கையில உள்ள நல்லது கெட்டது, இன்பம் துன்பம், அதாவது உடல் பலமா மனோபலமா அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிச்சிடலாம். முதல்ல இந்த ஆயில் ரேகை நல்லா சுத்தி விரலை சுத்தி, அதாவது குரு இந்த சு சுக்கரமேடு இல்லையா, சுக்கரமேடு இது செவ்வாமேடு, இது கீழ் செவ்வா, இது சுக்கரமேடு, இதை சுத்தி அழகா வந்துருச்சுனாவே நீங்கள் திறமையாக வாழ பிறந்தவர்கள், சந்தோஷமாக வாழ பிறந்தவர்கள். சுக்கரனாவே ஆசை, ஆசையை சுத்தி வீரியத்தை சுத்தி வரக்கூடிய ரேகை வீரிய ரேகை, உடல் பலம். உடல் பலமாக இருக்கிறதுனா இந்த ஆயில் ரேகை நல்லா திக்கா இருக்கும் சார். லைட்டா மெலிசா இருந்ததுன்னா உள்ள பலம், மனோபலம், ஆன்ம பலத்தால் வாழக்கூடியவர்கள். அதாவது ஒரு பெரிய மூட்டையை தூக்கி தலையில வச்சுக்கிட்டு போறதும், ஒரு ஹார்ட் ஒர்க் பண்றதுக்கும், கம்ப்யூட்டர் அப்படியே லைட்டா தட்டி வேலை பார்க்கறதுக்கும், ஒரு சைன் பண்ணிட்டு வர்றதுக்கும், போயிட்டு அதை பார்த்துக்கோ இதை பார்த்துக்கோன்னு சொல்றதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. ஒருவருடைய கையினுடைய நிறத்தை பார்க்க வேண்டும், அதனுடைய சாஃப்ட் நிலையை பார்க்கணும், வயசை பார்க்கணும். முதல்ல எடுத்தோன்னே வயசை பார்க்கணும். வயசை பார்த்துட்டு ஆனா பெண்ணான்னு பார்த்துட்டு ரெண்டு கையும் பார்க்கணும். நான் சொல்லியிருக்கேன், ரெண்டு கையும் பார்க்கணும். ஒரு கையில இருந்து ஒரு கையில இல்லைன்னா அது நடக்கிறதுக்கு வாய்ப்பு ரொம்ப கம்மி. இப்போ இந்த ஆயில் ரேகையில எங்கேயோ ஒரு இடத்துல தீவு, வெட்டு, துண்டு, பிளவு இருக்கு சார். இன்னொரு கையில லெஃப்ட் ஹேண்ட்ல அந்த பிளவு இல்லைன்னா வியாதி வந்து சரியாயிரும்னு அர்த்தம். இப்ப உடல் பலம் நல்லா திக்கா இருந்ததுன்னா உடல் பலம், லைட்டா இருந்ததுன்னா மனோபலம், புத்தியை கொண்டு வாழ்வில் சிறந்து விளங்குவதற்கு வாய்ப்பு உண்டு. இந்த ரேகையில வெட்டு இப்படி ஒரு ரேகை வருதா, இதுல வெட்டு, இப்படி துண்டு, இங்க வந்து தீவு, வெட்டு துண்டு தீவு வந்தா வியாதி வரும். அந்த வயசுல இதுல இருந்து இது வரைக்கும் குறைஞ்சது எழுபது வயசுன்னு கணக்கு பண்ணி எந்த வயசுல வருதோ அந்த வயதில் உங்களுக்கு உடல் நலம் பாதிக்கப்படுவதற்கு வாய்ப்புண்டு அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். சின்னதா ஒரு ரேகை வருதுன்னா இந்த வயசு வரைக்கும் உடம்புல பலம் இருக்கும், அதுக்கப்புறம் பலம் இல்லாத நிலை வீட்டிலேயே சுத்திக்கிட்டு வர மாதிரி வாய்ப்பு உருவாகும். இந்த ஆயுள் ரேகை இருக்கு இல்லையா, இந்த ஆயுள் ரேகை குரு மேட்ல இருந்து உற்பத்தி ஆகும் சார். இப்படி இருந்து உற்பத்தி ஆகி இப்படி வரும். இப்படி வந்ததுன்னா மிகவும் சிறந்த அமைப்பு. வாழ்க்கையில அதாவது ஒரு கேபிட்டல் சிட்டி, ஒரு அதிகாரமுள்ள பதவியில் நல்லா சந்தோஷமாக வாழ்வதற்கு வாய்ப்புண்டு. இந்த ஆயுள் ரேகை இப்படி நான் போட்டிருக்கேன் பார்த்தீங்களா, இந்த மாதிரி ஆயுள் ரேகை வந்ததுன்னா மிகவும் சிறந்த அமைப்பு. ஒரு சில பேருக்கு என்னாகும், இங்க பாருங்க, இப்படி இருந்து ஆரம்பிக்கும், இந்த பாதியிலிருந்து ஆரம்பிக்கும். அப்படின்னா சண்டை சச்சரவு வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. ஒரு சில பேருக்கு என்னாகும், இந்த ஆயுள் ரேகை பாருங்க இப்படியே வந்துடும், பாதியா வரும். சுக்கரமேட்டா பாதி ஆகி இந்த மாதிரி ஆயுள் ரேகை வந்துருச்சுன்னா உங்களுக்கு எதிர்பாலினம் மேல் ஈர்ப்பு இருக்காது, ஆசை இருக்காது, காதல் இருக்காது, பாசம் இருக்காது. அவங்க மேல ஆசை பாசம் எதுவுமே இருக்காது. இந்த மாதிரி இருக்கும்போது எதிர்பாலினத்தை காணும் பொழுது நடுக்கம் உண்டாகும், ஒரு காதல் அன்பு பாசம் இது இருக்காது. அப்ப என்ன என்ன சார் இருக்கும், அந்த ஆயுள் ரேகை இப்படி பாதியில வந்துருச்சுனாவே குழந்தை இருக்காது, ரெண்டு பேருக்கும் டச்சிங் டச்சிங் இருக்காது. இந்த மாதிரி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த ஆயுள் ரேகை கொண்டு பிறக்கும் பொழுது தீவு இருந்ததுன்னா அவர்களுக்கு பரம்பரையா வரக்கூடிய நோய் வரப்போகுது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். தீவு நிறைய இருக்கும் இந்த ஆரம்பத்துல. அதே மாதிரி இடையில வெட்டு துண்டு தீவு இருந்ததுன்னா அந்த வயசுல உங்களுக்கு வியாதி கண்டிப்பா வரும். இன்னொரு விஷயம் என்னன்னா, அந்த புதன் மேட்டுக்கு போகக்கூடிய புதன் ரேகை இருக்கு இல்லையா, இந்த புதன் ரேகை ஒரு சில பேருக்கு இப்படி ஆயுள் ரேகை வெட்டும். அந்த வெட்டுமிடம் கண்டம், மாரகத்துக்கு நிகரான கண்டம் வருவதற்கு வாய்ப்பு உண்டு. ஒரு சில பேருக்கு இதுல இருந்து தொட்டு போகும் இந்த புதன் மேட்டுக்கு ரேகை. அந்த வயசுல கண்டிப்பா வியாதி வந்து நீங்கள் குணமாவதற்கு வாய்ப்பு உண்டு. இது வந்து மாரகத்துக்கு நிகரான கண்டம் வரும், மாரகமும் வருவதற்கு வாய்ப்பு உண்டு. எச்சரிக்கையாக இருந்து நீங்கள் அதிலிருந்து விடுபட முயற்சி தான் முயற்சி செய்ய முடியும். இப்ப நம்ம கையில உள்ளது எல்லாமே பொதுவான பலன்கள் தான். உங்க கையில எப்படி இருக்கு, இந்த ஆயில் ரேகை திக்கா இருக்கா மெலிசா இருக்கா, உங்க கை எப்படி இருக்கு, உங்களுக்கு என்ன வயசு நடக்குது, ஒரு முப்பது வயசு முப்பத்தஞ்சுனா பாதி அளவு, இதுக்கு மேல உள்ளது முன்னாடி நடந்தது, இதுக்கப்புறம் நடக்கிறது இதுக்கு மேல நடக்க போறது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். உங்களுக்கு பூர்வீகமான இடம் நிலம் சொத்து பத்து இருக்குன்னா இந்த ஆயில் ரேகையில பார்க்கணும். இந்த ஆயில் ரேகையில ஏ லாஸ்ட்ல உங்களுக்கு முக்கோணம் சதுரம் இருந்ததுன்னா உங்களுக்கு பூர்வீகமா உங்களுக்கு நிலவரம் சொத்து பத்து கிடைக்க போகுதுன்னு அர்த்தம். இந்த ஆயில் ரேகை சரியா இல்லைன்னா உங்களுக்கு வாழ்க்கை சரியா இல்லை. இந்த ஆயில் ரேகை பக்கத்துல ஒரு ரேகை வரும், அது செவ்வாய் ரேகை. அந்த ஆயில் ரேகைக்கு துணை செய்யக்கூடிய ரேகை. இந்த ஆயில் ரேகை இப்படி வருது சார், இதுக்கு பக்கத்துல இன்னொரு ஆயில் ரேகை வருது. அப்ப ரெண்டாவது ஆயில் ரேகை செவ்வாய் ரேகைன்னு அர்த்தம். இந்த செவ்வாய் ரேகை நல்லா இருந்ததுன்னா, ரெண்டு ரேகை இருந்ததுனாவே உடல் பலமாக இருக்கிறது. எப்பவுமே கடைசி ஆரம்பத்திலிருந்து லாஸ்ட் வரைக்கும் உடம்புல பலம் இருக்கும், நல்ல செயலாற்றுவதற்கு சிறப்பாக இருப்பதற்கு வாய்ப்பு உண்டு அப்படிங்கிறது. இரட்டை ஆயில் ரேகை இருந்தால் இரண்டு பலம், இரண்டு ஒரு நபர் இரண்டு பலசாலி, இரண்டு விதமான பலத்தை குறிக்கக்கூடியவர். ரெட்டை பலம் சார், அதாவது பலம் அதிகமாக இருக்கும், உடம்புல எதிர்ப்பு சக்தி, நோய் எதிர்ப்பு சக்தி இருக்கும், நோய் வந்தாலும் அது ஓடி போயிடும் அப்படிங்கிறதுக்கு தெரிஞ்சுக்கணும். இந்த ஆயில் ரேகையை வச்சு தான் வாழ்க்கையில எப்படி வாழ போறார், எப்படி சந்தர்ப்பம் கிடைக்கும். நல்லா புரிஞ்சுங்க. உங்களுடைய ரேகையை வைத்து, இது வந்து ஒரு பொது பலன் மட்டுமே. உங்க கையில ஆயில் ரேகை எப்படி இருக்கு, சுக்கரமேட்டை வளைச்சிருக்குதா, பாதியில இருக்குதா, சுக்கரமேடு எப்படி இருக்கு, மற்ற ரேகை எப்படி இருக்கு, புத்தி ரேகை எப்படி இருக்கு, இருதய ரேகை எப்படி இருக்கு, விதி ரேகை எப்படி இருக்கு, சூரிய ரேகை எப்படி இருக்கு, மித்த ரேகைகள் ஏழு ரேகையும் பார்க்கணும். இதெல்லாம் பார்த்து இப்போ புத்தி நல்லா இல்லைன்னு வச்சுக்கோங்க, உடம்பு சரியில்லாம ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. புத்தி கிட்டத்தனமா ஏதாவது செஞ்சு மாட்டி பிரச்சனை வந்து வியாதி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த புத்தி எல்லா ரேகையும் ஒழுங்கா இருந்து இந்த ஆயில் ரேகை முதல்ல ஒழுங்கா இருக்கணும். எடுத்தோன்னே இந்த ஆயில் ரேகை நல்லா இருக்கான்னு பார்க்கணும், சரிங்களா? ஆயில் ரேகை நல்லா இருந்தால் ஒருவருக்கு பூர்வீ நல்ல ஒரு பூர்ண ஆயில் உண்டு. அந்த ஆயிலை பார்த்ததுக்கு அப்புறம் முதல்ல எடுத்தோன்னே ஒரு நபர் ஆனா பெண்ணா அவருக்கு ஆயில் என்ன, இப்போ என்ன வயசு, ஆயில் எவ்வளோ தூரம் அவர் இருப்பாருன்னு பார்த்துட்டு தான் மித்த ரேகையை நம்ம பார்க்க ஆரம்பிக்கணும். அதுதான் முதல்ல ஒன்றா நம்பர் ஆயில் ரேகை போட்டிருக்கோம். நம்ம கையில பாருங்க, உங்க கையை பாருங்க, ஆயில் ரேகை எங்கேருந்து ஆரம்பிக்குது, எங்க முடியுது. ஒரு சில பேருக்கு என்னாகும், இந்த ஆயில் ரேகை சந்திரமேட்டில் போய் முடியும் சார். இந்த ஆயில் ரேகை இங்கே ஆரம்பிச்சு சந்திரமேட்டில் போய் முடிஞ்சதுன்னா உங்களுடைய வெளிநாடு வெளியூர் சென்று அங்கேயே செட்டில் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இறப்பு கூட அங்கேயே இருப்பதற்கு வாய்ப்பு உண்டு. அதே மாதிரி இம்போர்ட் எக்ஸ்போர்ட், வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி இறக்குமதி செய்து ஒரு இடத்துல இருக்க முடியாத சுச்சுவேஷன், அங்கங்க பறந்துக்கிட்டே இருப்பாங்க அப்படின்னு சொல்லிடலாம். இந்த மாதிரி ரேகை இருந்ததுன்னா சந்திரமேட்டுக்கு போச்சுன்னா உங்களுக்கு ஒரு இடத்துல இருக்க முடியாத சுச்சுவேஷன், பிறப்பு கூட உங்களுக்கு வேற வெளிநாட்டில் நடக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. இறப்பு வரை நீங்க வெளிநாட்டிலேயே தங்கி வேலை பார்க்கறதுக்கு கூட வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி ஆயில் ரேகையை வச்சு நிறைய விஷயம் கண்டுபிடிக்கலாம். இது ஒரு உங்களுக்கு வந்து ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் சொல்லக்கூடியதான் நான் சொல்றேன். இது சிறப்பு விளக்கம், சரிங்களா? இந்த ஆயில் ரேகையை பாருங்க. உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்ததுன்னா என் நம்பர் கொடுத்துருக்கேன், கால் பண்ணி நீங்க கேட்டுக்கலாம். உங்களுடைய சுய உங்களுடைய கையை பார்த்து உங்களுடைய எதிர்காலம் எப்படி இருக்கும்னு என்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அந்த அந்த ஆயில் ரேகையை பாருங்க, உங்க சுக்கரமேட்டை பாருங்க, கையில உள்ள மற்ற ரேகைகளையும் பாருங்க. ஒன்று ஒன்றா முதல்ல ஆயில் ரேகை நீங்க பார்த்துருக்கோம். அதுக்கப்புறம் ஒரு ஒரு வரிசையை ஒரு ரேகையை பார்ப்போம், அப்புறம் அதிர்ஷ்ட குறிகளை பார்ப்போம். கையை பார்த்து மிக எளிமையாக உங்களுக்கு கேட்க மட்டும் தெரிஞ்சாவே போதும், நீங்கள் கற்றுக்கலாம். உங்களுக்கு அதில் ஆர்வம் இருந்தால் போதும், கற்றுக்கலாம். இதே மாதிரி உங்களுக்கு ஜாதகத்தில் ஜாதகம் இல்லை, சரியா ஜாதகம் இருக்கா இல்லையான்னு தெரியல, ஜாதகம் வந்து மேச ராசியா இல்லை ரிஷப ராசியான்னு தெரியல அப்படிங்கிறதெல்லாம் விட்டுருங்க. உங்கள் கையை பார்த்தோம்னா அது உங்கள் கூடயே வராது. கையை பார்த்து எளிமையாக கண்டுபிடிச்சிக்கலாம். பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்கள். மற்றும் ஒரு சிறப்பான காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். வணக்கம்.